அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் 19, 20, 21 வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்களில் ஜோதிட குருகுல பயிற்சி அப்படின்றது இருக்குது. அடிப்படை முதல் பலன் சொல்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா முழுமையான ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து ஜோதிட முன் அனுபவம் அப்படின்றது வந்து நமக்கு தேவையில்லை. இந்த பயிற்சியில் ஆண் பெண் இருபாலரும் வந்து கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சியில் என்னென்னலாம் சொல்லித்தரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படையான ஜோதிடம், வானவியல் அதாவது சூரிய குடும்பத்தோட நிலை, அதுக்கப்புறம் கிரகங்கள், ராசி மற்றும் நட்சத்திரங்களின் பண்பு, இது சம்பந்தமான விளக்கங்கள், அதுக்கப்புறம் முழுமையான ஒரு பிறப்பு ஜாதகத்துக்கு எப்படி வந்து பலன் சொல்கிறது அப்படின்ற ஒரு விஷயம், அப்புறம் பிரசன்ன ஜாதகம், பிரசன்னத்தை வந்து எப்படி நம்ம பார்க்கறது அப்படின்ற ஒரு விஷயமும், கால நிர்ணயம், ஒரு சம்பவம் எப்போது நடக்கும் அப்படின்ற வந்து கால நிர்ணயத்தை வந்து டேட் உட்பட நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்ற பயிற்சியும், அதுக்கப்புறம் 24 மணி நேரத்தில் ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னா அது வந்து நம்ம எப்படி துல்லியமாக கண்டுபிடிக்கிறது, எந்த டைமில் வந்து அந்த சம்பவம் நடக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிற பயிற்சியும், பிறந்த நேரத்தை சரி செய்யறது, அதுக்கப்புறம் ஆயுள் நிர்ணயம், இது போன்ற பயிற்சிகள் அனைத்துமே வந்து இந்த 3 நாட்களில் வந்து சொல்லித்தரப்படுது. இந்த 3 நாள் பயிற்சி முடிச்சிட்டிங்கனாலே அப்போயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சான்றிதழ்கள், சர்டிஃபிகேட்டும் வந்து வழங்கப்படும். சரிங்களா? இந்த பயிற்சி எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாதகேந்திரா, ஆனைக்கட்டி, கோயம்புத்தூரில். 3 நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி கட்டணம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 3500 ரூபாய். தங்கறதுக்கு இடம், சாப்பாடு இது எல்லாமே சேர்த்து பயிற்சி உட்பட 3500 ரூபாய். இதுக்கு வந்து முன்பதிவுக்கு வந்து இங்கே நம்பர் கொடுத்துருக்கு. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து முன்பதிவு செஞ்சுக்கலாம். இந்த பயிற்சி எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய குருநாதர் சுவாமி ஓம்கார் அவர்கள். கண்டிப்பாக இந்த பயிற்சியில் வந்து எல்லாரும் கலந்துங்க. யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த பயிற்சியை வந்து மிஸ் பண்ணாமல் கலந்துக்கிற மாதிரி நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.